10 ஆண்டு கால மோடி தலைமையிலான பாஜகவின் மோசமான ஆட்சி மக்களை பாடாய் படுத்தி எடுத்துள்ளது என்பது பாஜகவுக்கு எதிரான மக்கள் எழுச்சி மூலம் காண முடிகிறது. குறிப்பாக பாஜகவுக்கு ஆதரவாக இருந்த மாநிலங்களில் கூட மக்கள் பாஜகவுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். அதே சமயத்தில் மக்களின் ஆதரவு ராகுல் தலைமையிலான Congress கட்சியை நோக்கி திரும்பியுள்ளது. அந்த வகையில் பாஜகவை சேர்ந்த யோகி ஆதித்யநாத் முதல்வராக இருக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் Congress கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து திரண்ட மக்கள் கூட்டம் பாஜகவினரை நிலைகுலைய செய்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் சஹரன்பூரில் வாக்குகள் சேகரிக்க வந்த ராகுலின் தங்கையும் Congress பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தியை வரவேற்று கூடிய கூட்டம் அப்பகுதியை அதிர வைத்தது. ரோட் ஷோவாக வந்த பிரியங்காவின் வாகனத்திற்கு முன்பும் பின்பும் கண்ணு கெட்டிய தூரம் வரை மக்கள் தலைகளை பார்க்க முடிந்தது. பிரியங்காவுக்கு திரண்ட இந்த பிரம்மாண்ட கூட்டம் உத்தரப்பிரதேச கள நிலவரம் யாருக்கு சாதகம் என்பதை வெளிப்படுத்தியுள்ளது மற்றும் மாநில பாஜகவினரின் தூக்கத்தை தொலைக்கச் செய்துள்ளது.